வணக்கம், நான் உங்கள் அன்பின் தோழி குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலி சினி செய்திகள். படுகொலை செய்றாங்க, முற்றுப்புள்ளி வேண்டும், தமிழக அரசு வேண்டுகோள் வைத்த ராதிகா மீனா அதிரடி. சென்னை நடிகை ராதிகா சரத்குமார் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறார். சில யூடியூப் சேனல்கள் தவறாக நடிகைகள் மற்றும் நடிகைகளை பற்றி தகவல்கள் தெரிவித்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் வேண்டுகோள் வைத்து இருக்கிறார். அதற்கு நடிகை மீனா தன்னுடைய கருத்தை தெரிவித்து இருக்கிறார். இதுதான் இணையதளத்தில் அதிகமாக பரவி வருகிறது. சமீப காலமாகவே யூடியூப் சேனல்களில் ஒரு சில பல பிரபலங்களை பற்றி பல்வேறு தகவல்களை பேசி வருகிறார்கள். இதையும் பல மில்லியன் கணக்கான மக்கள் பார்த்து கமெண்ட்களை தெரிவித்து இருக்கிறார்கள். இதனால் யூடியூப் சேனல்கள் நடத்துபவருக்கு வருமானம் அதிகரிக்க தொடங்கியதும் அதை அடுத்து அடுத்து பல்வேறு பிரபலங்களை பற்றி வாய்க்கு வந்தமை எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் இன்றைய தமிழர்கள்.